முடக்கத்தான் பாப்பா.
ஆ.
இது தோசை சுடலாம்.
ஆ.
முடக்கத்தான் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதான் பார்த்தேன்னா பறிச்சுட்டு வந்துட்டேன் பாப்பா.
சரிங்கம்மா.
இப்போ இந்த இலையெல்லாம் நம்ம ஆஞ்சிக்கிடுவோமா கீரையா, முடக்கத்தாங்கீரையா?
ஆ, சரிங்கம்மா.
முடக்கத்தான் இலையை வந்து நல்லா அலசிட்டு நம்ம தோசை மாவு அரைக்கிறதுலேயே நம்ம அரைச்சிக்கிருவோம். அதுக்காக நான் இந்த கீரையை நல்லா அலசிட்டு வந்துடுறேன். முடக்கத்தான் இலையில தோசை செய்கிறதுக்காக உளுந்து, அரிசி, வெந்தயம் மூணும் ஒன்றா ஊற வச்சு அரைச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அதோட இந்த கீரையவும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா அலசிட்டேன் கீரையை. அப்படி தான் அலசிட்டு தான் போடணும். ஏன்னா இது நம்மளுக்கு நல்லா காடு கரையெல்லாம் சும்மா எந்த உரமும் இல்லாமல் ஒரே விளைய கிடக்கிறத நம்ம பறித்து நல்லா அலசிக்கிறணும். இப்போ ஆட்டி அள்ளிக்கிடுவோம். இப்போ மாவு நல்லா முடக்கத்தான் தோசைக்கு அரைப்பட்டுருச்சு. நம்ம இந்த பாத்திரத்தில் அள்ளிக்கிடுவோம். இப்போ மாவு அரைச்சிட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு போதும். உப்பு நிறையா போட வேண்டியதில்லை. நம்ம இதுக்கான சட்னியை ரெடி பண்ணிக்கிட்டு தோசையை ஊற்றி சாப்பிடுவோம். மாவு புளிக்கட்டும் கொஞ்சம், காலையில் ஊற்றிக்கலாம். முடக்கத்தான் தோசை ஊற்றுறதுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டு வச்சுருக்கோம், புளியும் வரமிளகாயும் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு சட்டி காஞ்சிருச்சு. வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கணும்ல, அதுக்காக. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்துக்கிடுவோம். வதங்கட்டும். மிளகா வத்தலை சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கணும். வதங்கட்டும். உப்பு, புளி வதங்க விட்டு ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கிற வேண்டியதுதான். தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா பக்குவமாக நம்ம வதக்கிக்கிறணும். வதக்கியாச்சு. ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். அரைச்சிட்டு தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், உப்பு, புளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கிடுவோம். தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறணும். தண்ணி அரைக்கக்கூடாது. அதுக்காக இதை அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க.
நல்லா கலக்கிக்கிடுவோம். மேலே உப்பு போட்டிருந்தேன், கலக்கிக்கிடுவோம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் எனக்கு தேவையான அளவுக்கு மாவை எடுத்து தோசை பக்குவத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மாவை அங்கிட்ட எடுத்துருவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். இது போல் நம்ம பக்குவமாக அரைச்சிக்கலாம். எல்லாமே மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான். நம்ம முடக்கத்தான் தோசையும் மருத்துவ குணம் கொண்டது தான். இந்த சட்னியும் வந்து நம்ம எப்படி அரைச்சிருக்கோம், பூண்டு, மிளகாய், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்லாம் எண்ணில் அடங்கா மருத்துவம் இருக்குது. புளி, உப்பு போட்டு அரைச்சாச்சு. நம்ம தோசையை ஊற்றி கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கல் காயட்டும். கல் நல்லா காஞ்சிருச்சு, ஊற்றிக்கலாம். சுட சுட ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சூப்பராக நம்மளுக்கு வெந்துருச்சு. இது போல் இன்னும் ரெண்டு தோசையும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஊற்றியாச்சு முடக்கத்தான் தோசை. இது வந்து சாப்பிட்லாம் வாங்க. கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை விட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தோசை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தோசை தான். நான் பாருங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். அப்படி குழப்பிக்கிட்டு தொட்டு சுட சுட சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். இப்போ நான் என் பேத்தி பேரனுங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
என்னங்கவா?
இந்த முடக்கத்தான் தோசை அவ்வா சுட்டிருக்கேன், சாப்பிடுங்க.
ஆ. சரிங்கவா.
சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆ.
அதனால தான் சரி தோசையை ஊற்றுவோமேன்னு ஊற்றுனேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குவா.
சூப்பராக இருக்கா?
ம்.
சரி.
என்னங்கவா?
இந்த முடக்கத்தான் தோசை அவ்வா சுட்டிருக்கேன், சாப்பிடுங்க.
ஆ. சரிங்கவா.
சுட்டு சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆ.
அதனால தான் சரி தோசையை ஊற்றுவோமேன்னு ஊற்றுனேன். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குவா.
சூப்பராக இருக்கா?
ம்.
சரி. இப்போ முடக்கத்தான் தோசை நம்ம சுட்டுட்டோம் பாருங்கள். துவையலோட சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ சாப்பிடுவோமா? ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இது மாதிரி கிடச்சா விட்டுறாதீங்க. ஒரு உரம் போட்டோ மருந்து மாயம் போட்டோ விளைய வைக்கிறது இல்லை. கீரை இயற்கையாக விளையக்கூடியது, ரொம்பவே மருத்துவ குணம் கொண்டது. நான் என் பேர பிள்ளைகளோட நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் தோசை சுட்டு. நீங்களும் இது மாதிரி கொஞ்சோண்டு அரிசி கொஞ்சம் உளுந்தை ஊற வச்சுக்கிறீங்க. கொஞ்சோண்டு அரிசி கொஞ்சோண்டு உளுந்து, பச்சரிசி இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லை தேவையில்லை அப்படின்னா புழுங்கரிசியே போட்டு ரெண்டு வெந்தயத்தை போட்டு ஒன்றா போட்டு மிக்சியில் கூட அரைச்சிக்கோங்க.
அரைச்சிக்கிட்டு இந்த கீரையை நல்லா அலசிடுங்க. அலசி நம்ம மாவு தன் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை மாவு அரைக்கிறதோடய சேர்த்து போட்டு அரைச்சிக்கிட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம்தான். போட்டு அரைச்சி இந்த தோசையை சாப்பிட்டு பாருங்கள். மூட்டு வலி, கை கால் வலி எல்லாம் சரியாக போயிடும். நம்ம எடுத்ததுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு இல்லாமல் நம்ம கொஞ்சம் இது மாதிரி உணவு முறைகளில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் பேர குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. தனமா சாப்பிட்டியா?
என்னங்கம்மா? ஆ.
ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டலாம் சொல்லு.
இந்த
முடக்கத்தாங்கீரை தோசை.
இந்த முடக்கத்தான் கீரை தோசையும் இந்த துவையலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Bakkiyam creation channel subscribe பண்ணிடுங்க. பாய்.